மெயினாக நமக்கு சுகர் இருக்குன்னா நரம்புகள் தான் பாதிக்கப்படும்.
ஓகே.
முக்கியமாக கால் நரம்புகள்.
ம்.
கொஞ்சமாக நான் ஏதாவது ஒரு சுகர் ஒரு காஃபி குடிச்சிட்டா கூட எனக்கு அப்படியே அந்த ரெண்டு நாள் எனக்கு படுத்துது, காலெல்லாம் உடனே குத்த ஆரம்பிச்சிருது உடனேங்க.
ஓகே.
ஸோ நிறைய பேர் சொல்லுவாங்க அடிபட்டு எனக்கு ப்ளீட் ஆனால் கூட தெரியல, யாராவது பார்த்து என்னங்க ப்ளீட் ஆகுது. ஸோ அந்த அளவுக்கு சுகர் வந்து அதிகமாக அதிகமாக சென்சேஷன் வந்து குறைய ஆரம்பிச்சிடும். ஸோ ஆறாத ஒரு ரணம் மாதிரி கால்களில் வந்து அந்த ஃபூட்டில் அந்த புண்கள் வந்து பரவிக்கிட்டே வரும். அது க்யூர் பண்ணவே முடியாதுன்னு சொல்லுவாங்க. அதையுமே ரொம்ப எளிமையாக நம்ம சித்த மருத்துவத்தில் க்யூர் பண்ணிக்கலாம். முன்னாடிலாம் ஏதோ பஞ்சு மேலே நடக்கிற மாதிரி இருக்குது, காலில் செப்பல் இருக்கா இல்லையான்னு கூட எனக்கு தெரியல, அந்த அளவுக்கு சென்சேஷன் இருக்காது.
ம்.
பட் மெடிசன் எடுக்க எடுக்க என்ன ஆகும்னா நல்ல ஒரு சென்சேஷன் வர ஆரம்பிச்சிடும்.
இப்போ டாக்டர் வந்து ஒருத்தவங்களுக்கு Diabetes வந்தவங்க கூட வந்து அவங்களோட ப்ராப்பராக அவங்க இன்சுலின் எடுத்துப்பாங்க, ஒரு டாக்டரோட விசிட் எப்பவுமே இருக்கும். ஆனால் ஒரு Diabetes வந்தவங்க எப்படி கண்டுபிடிக்கலாம், இதுதான் சிம்டம்ஸ், இது எப்படி வரலாம் அப்படின்ற ஒரு ஐடியா?
ஜென்ரலாகவே என்னென்னா இந்த Diabetes சிம்டம்ஸ் அப்படின்னு சொல்கிறது இப்போது ஒரு ஃபார்ட்டி ஃபார்ட்டி ஆர் ஃபிஃப்டி இயர்ஸ்க்கு அப்புறம் தான் நமக்கு Diabetes வரும்னு நினச்சிட்டு இருக்கோம்.
ம்.
தேர்ட்டி ப்ளஸ் இந்த ஏஜ்லேயே வருது. பட் இந்த ஏஜில் இருக்கிறவங்க நம்ம என்ன நினைப்போம், இது சுகராலாம் இருக்காது, நமக்கு ஏன் வரப்போகுது, நம்ம அப்பா அம்மாக்கெலாம் ஃபிஃப்டி இயர்ஸ்க்கு மேலே தானே வந்துச்சு, நமக்கு இந்த ஏஜ்ல ஏன் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைப்போம்.
ம்.
ஆனால் இன்றைய காலகட்டத்தில் இருக்குது. ஸோ யங் அடல்ட்ஸ் நிறைய பேருக்குமே Diabetes வருது. இப்போ Diabetes இருக்குன்னா எந்த மாதிரியான சிம்டம்ஸ் தெரியும்? ஒரு டயர்ட்னஸ் எப்பவுமே இருக்கும். ஜென்ரலாக வந்து காலையில் எந்திரிச்சதுலேருந்து இரவு தூங்க போகும் வரைக்கும் நமக்கு வந்து ஒரு ஜென்ரல் டயர்ட்னஸ் இருக்கும், வீக்னஸ் அப்படின்னு சொல்கிறோம். அதற்கு நெக்ஸ்ட்டு என்ன பார்த்தோம்னா யூரின் அடிக்கடி போய்கிட்டே இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் வரும்.
ம்.
ஸோ இன்னைக்கு நெட்லலாம் பார்த்துட்டு எல்லாருமே பயந்துக்கிற ஒரு விஷயம், இந்த கிளைமேட் சேஞ்ச்னால கூட யூரின் அடிக்கடி போகும்.
ஓகே.
நிறைய பேர் என்கிட்ட கேட்பாங்க, மேம் அடிக்கடி யூரின் போகிறேன், எனக்கு சுகர் வந்துருச்சா சுகர் வந்துருச்சான்ட்டு.
ம்.
ஸோ அந்த மாதிரி பயந்துக்கிற மாதிரி ஒரு விஷயம். ஸோ அடிக்கடி யூரின் போகிறது, நிறைய பசிக்கிறது. ஸோ பசிக்கிறது நிறைய பேருக்கு வந்து பசி எடுத்துக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும், தண்ணி தாகம் எடுத்துக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த மாதிரியான சிம்டம்ஸ் கிடைக்கும். இதில் ஒரு சிலர் என்னென்னா weightloss ஆவாங்க, தேஞ்சிக்கிட்டே போவாங்க.
ம். ம்.
ஸோ ஒவ்வொரு மாதமும் ரெண்டு கிலோ மூணு கிலோன்னு weightloss ஆகுறது. ஸோ இப்போ தான் த்ரீ மந்த்ஸ் முன்னாடி பார்த்தேன் நல்லா இருந்தியப்பா, இப்போ திரும்பவும் weightloss ஆன மாதிரி ஏன் என்னாச்சு? சிலர் வந்து வெயிட் கெயின் ஆவாங்க, வெயிட் போட்டே போகும்.
ம்.
ஸோ இப்போது இது ஏன் ஒவ்வொருத்தருக்கும் என்கிட்ட நிறைய பேர் கேட்குற கொஷின் என்னென்னா, என் ஃப்ரெண்டுக்கு Diabetes இருக்குது, என்ன மாதிரியே தான் இருக்காங்க, ஆனால் அவன் வந்து அப்படியே இருக்கான், எனக்கு மட்டும் weightloss ஆகுது.
ம். ம்.
கொஞ்சம் சுகர் சாப்பிட்டா கூட அவன் ஓகே கின்னுன்னு இருக்கான், ஆக்டிவாக இருக்கான்.
ம்.
கொஞ்சமாக நான் ஏதாவது ஒரு சுகர் ஒரு காஃபி குடிச்சிட்டா கூட எனக்கு அப்படியே அந்த ரெண்டு நாள் எனக்கு படுத்துது, காலெல்லாம் உடனே குத்த ஆரம்பிச்சிருது.
ஓகே.
உடனேங்க அந்த காஃபி போட்ட அந்த சுகர் போட்ட காஃபி குடிச்ச உடனே எனக்கு காலெல்லாம் குத்த ஆரம்பிச்சிருது. ஏன் அவன் மட்டும் நல்லா இருக்கான் எனக்கு ஏன் அப்படின்னா, ஒவ்வொருத்தரோட உடல் வாகு நான் முன்னரே சொன்ன மாதிரி அந்த மூன்று தாதுக்கள் இருக்கு இல்லையா, ஒவ்வொருத்தருக்கும் அந்த வாதம் பித்தம் கபத்தை பேஸ் பண்ணி தான் அது சிம்டம்ஸே காட்டுது.
ஸோ அதை பேஸ் பண்ணி நம்ம சித்த மருத்துவத்தில் இந்த Diabetes அப்படின்னு சொல்லக்கூடிய நீரிழிவு, மதுமேகம் அப்படின்னு சொல்லுவோம், அதிமூத்திரம் அப்படின்ற பேர்லாம் வேற வேற பேர்கள் இருக்கு.
ம். ஓகே.
ஸோ இருபது வகையாக அதை நம்ம சொல்லியிருக்காங்க, டுவெண்ட்டி டைப்ஸ்.
ஓ! ஓகே.
ஸோ அப்போ இந்த டுவெண்ட்டி டைம்ஸில் வாத உனக்கு வந்- உங்களுக்கு வந்து வாதம் தொடர்பான உடல் வாகா இருந்தால் அதை பேஸ் பண்ணி நமக்கு சிம்டம்ஸ் காட்டும்.
ம்.
பித்த உடல் வாகா இருந்தால் அதை பேஸ் பண்ணி சர்க்கரை நோய்க்கான சிம்டம்ஸ் நமக்கு தெரியும்.
ம்.
அதே மாதிரி தான் கப நோயாளிகளுக்கும். ஸோ இது ஒவ்வொரு உடல் வாகை பொறுத்தும் சிம்டம்ஸ் வேறுபடுது.
ம்.
ஸோ அதை வந்து நம்ம மைண்டில் வச்சுட்டு நம்ம ட்ரீட்மெண்ட் அப்படி கொடுக்கும்போது தான் ரொம்ப ஈஸியாக சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து அவங்க சர்க்கரை நோயிலிருந்து விடுபட முடியும்.
ஓகே.
அதை வந்து நம்ம மைண்டில் வச்சுக்கணும்.
ஓகே.
அடுத்தது சிம்டம்ஸ் அப்படின்னு சொல்லும்போது பார்த்தோம்னா நிறைய பேருக்கு ஒரு ஃபைவ் சிக்ஸ் இயர்ஸ்க்கு மேலே நமக்கு வந்து சுகர் இருக்குன்னா கண்களில் வந்து பார்வை குறைபாடு, டயபெட்டிக் ரெட்டினோபதி வரலாம்.
ம்.
ஸோ மெயினாக நமக்கு சுகர் இருக்குன்னா நரம்புகள் தான் பாதிக்கப்படுது, முக்கியமாக கால் நரம்புகள்.
ஓகே.
ஸோ டயபெட்டிக் நெஃப்ரோபதி அப்படின்னு சொல்கிறோம், கிட்னிஸ் வந்து பாதிக்கப்படுது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள். ஸோ கால் பாதத்தில் வந்து நிறைய பேருக்கு சென்சேஷனே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ சென்சேஷன் இல்லைன்னா நமக்கு அடிபட்டா கூட தெரியல, கல் குத்துனா தெரியல.
ம்.
ஸோ நிறைய பேர் சொல்லுவாங்க அடிபட்டு எனக்கு ப்ளீட் ஆனால் கூட தெரியல, யாராவது பார்த்து என்னங்க ப்ளீட் ஆகுது. ஸோ அந்த அளவுக்கு சுகர் வந்து அதிகமாக அதிகமாக சென்சேஷன் வந்து குறைய ஆரம்பிச்சிடும்.
ம்.
அதுக்கு அடுத்தது இப்போ அடிபட்டோ இல்லை சின்னதாக ஏதோ கல்லோ முள்ளோ காலில் குத்தி நமக்கு ஒரு ulcer ஃபார்ம் ஆகுதுன்னா டயபெட்டிக் அல்சர்னு சொல்கிறோம். ஸோ ஆறாத ஒரு ரணம் மாதிரி கால்களில் வந்து அந்த ஃபூட்டில் அந்த புண்கள் வந்து பரவிக்கிட்டே வரும். அது க்யூர் பண்ணவே முடியாதுன்னு சொல்லுவாங்க. அதையுமே ரொம்ப எளிமையாக நம்ம சித்த மருத்துவத்தில் க்யூர் பண்ணிக்கலாம். கொஞ்ச நாள் மெடிசன் சாப்பிட சாப்பிட எனக்கு சென்சேஷன் தெரியுது அப்படி சொல்லுவாங்க. முன்னாடிலாம் ஏதோ பஞ்சு மேலே நடக்கிற மாதிரி இருக்குது, காலில் செப்பல் இருக்கா இல்லையான்னு கூட எனக்கு தெரியல, அந்த அளவுக்கு சென்சேஷன் இருக்காது.
ம்.
பட் மெடிசன் எடுக்க எடுக்க என்ன ஆகும்னா நல்ல ஒரு சென்சேஷன் வர ஆரம்பிச்சிடும், பிளட் சர்க்குலேஷன் போயிடும். நம்ம கேள்விப்பட்டிருப்போம், சுகர் வந்துருச்சுங்க கால் கட்டை விரல எடுத்துட்டேன், ஒரு ஒரு விரலா ரிமூவ் பண்ணிட்டு வரேன்னு சொல்லுவாங்க.
ஆமா.
இப்போ அந்த சதவீதம் குறைஞ்சிக்கிட்டே வருது.
ம். ஓகே.
ஸோ யாரும் அந்த மாதிரி ரிமூவ் பண்ணுறது இல்லை, ஏன்னா ஒரு அவேர்னஸ் வருது.
ம்.
ஸோ இதுக்கு மாற்ற சுகர் இருக்கா, சர்க்கரை நோய் இருக்கா, ஸோ நீரிழிவுக்கு என்ன வந்து சித்தர்கள் சொல்கிறாங்க தேட ஆரம்பிச்சிட்டாங்க. நிறைய பேர் ஹெர்பல்ஸ் வந்து எடுக்க ஆரம்பிச்சாங்க. ஸோ அப்போது லோயர் லிம்ஸில் நமக்கு வந்து பிளட் சர்க்குலேஷன் இன்க்ரீஸ் ஆகுது. ஸோ நேச்சுரலாக என்னென்ன நம்ம ரெமடிஸ் எடுத்துக்கலாம், தெரப்பீஸ் என்ன எடுத்துக்கலாம், இதெல்லாம் நம்ம பண்ணும்பொழுது நல்லாவே வந்து சுகர் லெவல் குறைய ஆரம்பிக்கும்.
ஓகே. ஸோ டாக்டர், இப்போ எல்லாருக்குமே வந்து என்னன்னா, சுகர் வந்துட்டாலே அது வழி வழியா வரும். அப்பாவுக்கு இருந்துச்சுன்னா கண்டிப்பா பையனுக்கு வரும். இல்ல தாத்தாக்கு இருந்தா பையனுக்கு வரும்.
ஆ
அப்படியே ஃபுல் அப்படியே அது வழி வழியா வரும். இது மித்தா இல்ல இது உண்மைதானா?
இது உண்மைதான், வந்துடும்.
ஓ! ஓகே.
நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஸோ ஆனால் அவங்களுக்கு இருந்த மாதிரி நானும் என்னுடைய ஆயுள் முழுவதும் மருந்து சாப்பிடணுமானா கிடையாது, நம்ம கையில் தான் இருக்குது.
ம். ம்.
ஸோ ஸ்டார்டிங்கில் நமக்கு வந்து பார்டர்லைன் Diabetes இருக்குது. இப்போ இப்போ தாங்க நான் டயக்னோஸ் பண்ணுறேன்னா இம்மிடியேட்டாக சித்தா மெடிசன் ஸ்டார்ட் பண்ணிட்டா கம்ப்ளீட்டாக ஒரு ஃபோர் டு ஃபைவ் மந்த்ஸில் அகைன் நம்ம டயபிட்டிஸே இல்லாத ஒரு மனிதனாக மாற முடியும்.
ம்.
இப்போ ஸ்டார்டிங்கில் சுகர் வந்துச்சு டப்புன்னு ஒரு மாத்திரையை முழுங்க ஆரம்பிச்சிடும். திரும்ப எக்ஸசைஸ்லாம் பண்ணுறதுல வே weightloss பண்ணணுன்ற ஒரு தாட்டும் இருக்காது.
ஆ.
நம்ம பாட்டு ஒர்க் பண்ணிக்கிட்டே இருப்போம். ஸோ நல் ஒரு டயட்டை நம்ம ஃபாலோ பண்ணுறதே கிடையாது. நிறைய பேர் பண்ணுற ஒரு மிஸ்டேக் என்னென்னா, சுகர் இருக்குன்னா ஒன்று மெடிசன் சாப்பிட்டு சாப்பிட்டு அப்படியே போயிட்டே இருப்பாங்க. இல்லை இல்லை நான் மெடிசனே சாப்பிட மாட்டேன்னு ஒரு சிலர், நான் டயட்லேயே ஃபாலோ பண்ணிக்கிறேன், டயட்லேயே இது வந்து ரெடியூஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
ஸோ டயட்லேயே ரெடியூஸ் பண்ணுறது ஒரு ஸ்டேஜ் இருக்குது.
ம்.
நம்மளுடைய மைண்ட் செட் என்னென்னா, ஒரு ஒரு வாரம் அந்த டயட்டை ஃபாலோ பண்ணுவோம், அதுக்கப்புறம் நமக்கே தெரியாமல் விட்டுருவோம், சுகர் பாட்டு ஏறிட்டே இருக்கும்.
ஆமா. ஆமா.
ஸோ அதுக்கு வந்து சரியான மருத்துவரை நீங்கள் அணுகி என்ன ஹெர்ப்ஸ் நம்ம எடுக்கணும், எவ்வளவு காலம் எடுக்கணும், எத்தனை நாளுக்கு ஒரு முறை நான் வந்து blood blood sugar level test பண்ணணுன்றது நம்ம கரெக்டாக பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி ஹெர்ப்ஸ் எடுத்தோம்னாவே இது சித்தால வந்து நிறைய மருந்துகள் இருக்குது.
ம்.
ஸோ முற்றிலுமாக இந்த நீரிழிவு மதுமேக நோய்க்கு இருபது வகையான நோய்க்குமே தனித்தனி மருந்துகள் சொல்லியிருக்காங்க.
ம்.
ஸோ இது ஒவ்வொன்றுக்குமே ஏற்ற மாதிரியான மருந்துகள் எடுக்கும்போது நமக்கு ஒரு Diabetes அப்படின்றது இல்லாமல் நம்ம வாழ முடியும்.
ஓகே டாக்டர், இப்போ எல்லாருமே அட்வான்ஸ் ஆயிட்டாங்க. ஓகேவா? ஸோ சுகர் டெஸ்ட் வரும்போது எல்லாருமே ஒரு மெஷின் வாங்கிட்டு அ, காலையில எடுத்துடுறாங்க, இல்லை சாப்பிட்டதுக்கு அப்புறம் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ சுகர் டெஸ்ட் எப்படி தான் எடுக்கிறது?
ஓகே, சுகர் டெஸ்ட் அப்படின்னு சொல்லும்போது முதல்ல நம்ம நாடி தான் பார்க்குறோம். நிறைய பேருக்கு சுகர் இருக்குன்னே தெரியாமல் நம்ம கிட்ட பேஷண்ட்ஸ் வரும்போது நாடி பார்க்க சுகர் இருக்காங்க அவங்களுக்கு இல்லையே அப்படி சொல்லுவோம்.
ம்.
செக் பண்ணிவிடுங்களேன், பல்ஸில் தெரியுது அப்படின்னு சொல்லுவோம் நாடி பார்க்கும்போது.
ம். ஓ ஓகே.
அதுக்கப்புறம் டெஸ்ட் பண்ணிவிட்டு டூ டேஸ் த்ரீ டேஸில் எனக்கு சொல்லுவாங்க, மேம் சுகர் இருக்குது, டூ ஹண்ட்ரட் கிட்ட இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு வந்து சித்த மருத்துவத்தில் நம்ம நாடி பரிசோதனை தான் செய்கிறோம், ஃபஸ்ட் பாயிண்ட்.
ம்.
இதுலேயே வந்து நமக்கு தெரியும். சரி, ஒரு பிளட் டெஸ்ட் நம்ம எடுக்கிறோம், இப்போ சுகருக்கு நம்ம பிளட் டெஸ்ட் எடுக்கிறோன்னா ரேண்டமாக எப்படி எடுக்க போகிறோம்னா ஒரு நாள் நம்ம எடுக்கிறோம். ஆனால் சுகர் டெஸ்ட் எடுக்கிறதுக்கு முன்னாடி நிறைய பேர் பண்ணுற விஷயம் என்னென்னா, நாளைக்கு சுகர் டெஸ்ட் எடுக்கணும், அப்போ இன்றைக்கி நம்ம கரெக்டாக டயட் ஃபாலோ பண்ணுவாங்க, மற்ற நாள் விட்டுருவாங்க.
ம். ஓகே. ம்.
சுகர் டெஸ்ட் எடுக்கிற அன்றைக்கி மட்டும் முன்னாடி ஸ்வீட் சாப்பிடாம வாக்கிங் போகிறது, அந்த ஒரு நாள் பண்ணுற இது. அப்போ காலையில் வந்து test fasting blood blood test வந்து கொடுத்துருவாங்க.
ம்.
ஃபுட்டு எடுத்துகிட்டு அப்போ கரெக்டாக காலையில் பிரேக்ஃபாஸ்ட் வந்து நல்ல ஃபைபர் இருக்கிற மாதிரி ஸ்வீட்ஸே இல்லாமல் அன்றைக்கி ஒரு நாள் ஃபாலோ பண்ணிட்டு சுகர் எடுத்துகிட்டு அப்பா எனக்கு நார்மலாக இருக்குது. மற்ற நாள்லாம் நம்ம வந்து டயட் ஃபாலோ பண்ணுறதே கிடையாது. இந்த மாதிரியும் ஒரு சிலர் பண்ணுறாங்க.
ம்.
ஸோ சுகருக்கு நம்ம டெஸ்ட் எடுக்கணும்னா ரேண்டமாக எடுத்துக்கலாம்.
ம்.
கண்டிப்பாக ஒரு thirty to forty days once நம்ம எடுக்கணும்.
ஓகே.
ஸோ இது வந்து ஃபாஸ்டிங் அண்ட் போஸ்ட் பிராண்டியல் அப்படின்னு சொல்லுவோம், சாப்பிட்டதுக்கு அப்புறமும் எடுக்கிறது.
ம்.
அதுக்கு மூன்று மாதத்துக்கு ஒரு முறை ஹெச்பிஏஒன்சி டெஸ்ட் நம்ம எடுக்கிறோம்.
ஓகே.
ஹெச்பி அப்படின்னா ஹீமோக்ளோபின்.
ஓகே.
ஸோ அது மூன்று மாதத்துக்கு ஒரு முறை ஏன் அப்படின்னா, அந்த ஹீமோக்ளோபின் நம்ம ஆர்பிசி செல்ஸ் வந்து ninety to one twenty days தான் அதோட லைஃப் ஸ்பேன். ஸோ அது எந்த அளவுக்கு குளுக்கோஸை கேரி பண்ணிட்டு போகுது அப்படின்றது நமக்கு தெரியணும் இல்லையா பாடியில்.
ம்.
ஸோ அதனால ஒரு த்ரீ மந்த்ஸ்க்கு ஒன்ஸ் அந்த ஹெச்பிஏஒன்சி டெஸ்ட் எடுக்கிறோம். இந்த ஹெச்பிஏஒன்சியே வந்து முக்கியமாக பார்த்தோம்னா எயிட் நைன் டென் கூட நிறைய பேருக்கு இருக்கும், ரொம்ப ஹையாக இருக்கும்.
ம்.
ஸோ அந்த மாதிரி இருக்கும் சமயத்தில் நம்ம வந்து கரெக்டாக அந்த டயட்டும் அந்த சித்தா மெடிசன்ஸும் ஃபாலோ பண்ணிட்டு வரணும். சிலர் வந்து இன்சுலின் இன்ஜெக்ட் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய சமயங்களும் அவர்களுக்கு ஏற்ற மாதிரியான சித்த மருந்துகள் நம்ம கொடுக்குறோம். ஸோ அந்த மாதிரி ஃபாலோ பண்ணிக்கிட்டே வரும்போது ஈஸியாக வந்து பிளட் சுகர் லெவல் குறைஞ்சிரும்.
ஓகே.
ஸோ நார்மலாக இப்போ வந்து ஒரு சுகர் வந்து எனக்கு ரொம்ப நாளாக இருக்குதுன்னா அட்லீஸ்ட் இரண்டு மாதங்களுக்கு ஒரு முறையாவது நம்ம பிளட் சுகர் லெவல் டெஸ்ட் பண்ணுறது முக்கியமானது.
ஓகே. இப்போ ஒரு சில பேர் வந்து ரொம்ப நாளாக நான் இன்சுலின் எடுத்துகிட்டு இருக்கேன்ப்பா, எனக்கு சுகர் வந்து கண்ட்ரோலே ஆகலை.
ம்
ஸோ அந்த மாதிரி ஒரு பேஷண்ட்க்கு வந்து இல்லை உங்களுக்கு சுகரே இல்லை அப்படின்னு ஒரு சில கொடுக்க முடியுமா டாக்டர் சித்தால?
எப் யா இது எப்படின்னா இன்சுலின் எடுத்துக்கிட்டே இருக்கிறோம், பட் அவங்களுடைய லைஃப் ஸ்டைல் எந்த மாதிரி இருக்குன்னு பார்க்கணும். ஸோ டயட் என்ன மாதிரி எடுக்கிறாங்க, ஸோ ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ் எப்படி இருக்குது, ஸ்லீப் பேட்டர்ன் எப்படி இருக்குது, ஸோ இது எல்லாமே பேஸ் பண்ணணும். இதனோட சேர்த்து தான் நம்ம சித்தா மெடிசன்ஸ் கொடுக்கணும். நிறைய பேருக்கு இருக்கிற டவுட் என்னென்னா, உடனே வந்து நான் சித்தா மெடிசன்ஸ் எடுக்கிறேன், ஸோ ஆல்ரெடி நான் எடுத்துகிட்டு இருக்கிற மெடிசன்ஸ் எல்லாமே நான் ஸ்டாப் பண்ணிட்டு இன்னையிலேருந்து நான் வந்து சித்தா மெடிசன்ஸ் எடுக்கலாமா அப்படின்னு அப்படி பண்ணக்கூடாது.
ம்.
ஆல்ரெடி நம்ம எடுக்கிற மெடிசன்ஸோடு சேர்த்து நம்ம சித்தா மெடிசன்ஸ் எடுக்கணும்.
ம்.
ஸோ ஒன் மந்த் கம்ப்ளீட் பண்ண பிறகு பிளட் டெஸ்ட் பார்க்கணும். ஸோ சுகர் லெவல் குறைஞ்சிருக்குன்னா ஆல்ரெடி நீங்கள் எடுத்துகிட்டு இருக்கிற மருந்தோட டோசேஜை குறைக்கணும். ஸோ செகண்ட் மந்த், ஸோ அப்போ ஒரு குறைந்தபட்சம் இரண்டு மாதங்களாவது ரெண்டு மெடிசன்ஸும் கம்பைன் பண்ணி எடுத்துகிட்டு தேர்ட் மந்த்லேருந்து சித்தா மெடிசன்ஸ் எடுக்க நல்ல ரிசல்ட் வந்துடும். ஸோ அந்த மாதிரி தான் நம்ம மெடிசன் ஒரு ட்ராப் பண்ணணும்னா சித்தா மெடிசன்ஸ்க்கு நம்ம வந்து கம்ப்ளீட்டாக எடுக்கணும்னா இந்த மாதிரி இதுதான் மெத்தட்.
ஓகே. ம்.
ஸோ இந்த மாதிரி ஃபாலோ பண்ணிவிட்டு கம்ப்ளீட்டாக நம்ம சுகரை வந்து குறைச்சிக்கலாம்.
டாக்டர், இப்போ வந்து நீங்கள் சொன்னீங்க காலையில் பிரேக்ஃபாஸ்ட் ஸ்கிப் பண்ணால் வந்து கண்டிப்பாக வந்து சுகர் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொன்னீங்க. ஸோ இந்த மாதிரி தூங்காமல் இருந்தால் கூட சுகர் லெவல் இன்க்ரீஸ் ஆகும்னு சொல்கிறீங்களே, என்ன மாதிரி ஹேபிட்ஸ் பண்ணால் வந்து சுகர் லெவல் இன்க்ரீஸ் ஆகும் டாக்டர்?
நம்ம சொன்ன மாதிரி இந்த லைஃப் ஸ்டைல்னு சொல்கிறோம். ஸோ தூங்காமல் ஒரு நாள் ரெண்டு நாள் ஓகே, தொடர்ந்து நம்ம வந்து தூங்காமலே இருந்துக்கிட்டே இருக்கிறோம்னா பிளட் சுகர் லெவல் சுகர் வந்துடும்.
ம்.
நார்மலாக இருக்கிற பர்சன் கூட சுகர் வரும்.
ஓகே.
ஸோ இரவு நேரத்தில் நம்ம கண் முழிச்சிருக்கும் போது சுகர் மட்டும் இல்லை, நம்ம உடலில் வந்து லிவர் ப்ராப்ளம்லேருந்து கிட்னி டிசார்டர்ஸ்லேருந்து இது எல்லாமே ஏற்படுதுன்னு சொல்லலாம். அடுத்தது வந்து பார்த்தோம்னா நம்மளுடைய டயட். ஸோ இரவு நேரத்தில் நிறைய டயட் எடுத்துக்கிறது, ஸோ கண் முழிச்சு இருக்கிறது, ஸோ தூங்காமல் இருக்கிறேன், போர் அடிக்குது, நான் சாப்பிட்றேன். ஸோ இன் இன்றைக்கு வந்து பார்த்தோம்னா மிட் நைட்டில் வந்து நிறைய நம்ம சாப்பிட்றது வழக்கமாயிடுச்சு.
ம்.
ஸோ அந்த மாதிரி ஃபுட் வந்து நேரம் தவறி சாப்பிட்டுட்டே இருக்கிறதுனாலையும் அடிக்கடி ஃபுட் எடுத்துகிட்டே இருப்போம்.
ஆமாம்.
பசிக்குதோ இல்லையோ நம்ம ஃபுட்டை வந்து சாப்பிட்டுட்டே இருப்போம். ஸோ அந்த மாதிரி அதிகமான உணவுகள், அதுக்கப்புறம் துரித உணவுகள் சொல்கிறோம், ஃபாஸ்ட் ஃபுட், ஜங்க் ஃபுட்ஸ், இது எல்லாமே சாப்பிட சாப்பிட நமக்கு ரத்தத்தில் சர்க்கரையோட அளவு அதிகரிக்கும்.
ம். ஓகே.
முக்கியமாக இந்த மைதா பேஸ்டு டயட்னு சொல்கிறோம். இப்போ மைதாவினால் செய்யப்பட்ட உணவுகள், பேக்கரி ஐட்டம்ஸ்லாம் நம்ம விரும்பி சாப்பிட்றதுனாலையும் சுகர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம்.
இன்னொரு முக்கியமான விஷயம் நம்மளுடைய உடல் உழைப்பு இல்லாமல் இருக்கிறது. பக்கத்தில் எங்கே போனாலும் நம்ம ஏதாவது ஒரு வெஹிக்கிள் எடுத்துகிட்டு போகிறோம், ரெண்டு ஸ்டெப்ஸ் ஏறுறதுல லிஃப்ட் யூஸ் பண்ணிக்கிறோம்.
ம்.
ஸோ வீட்டில் நம்ம வந்து எந்த அளவுக்கு ஒர்க் பண்ணுறோன்றதும் தெரியல. ஸோ அந்த மாதிரி நம்மளுடைய ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸே இல்லாமல் இருக்கும்போது குழந்தைகளுக்குமே இன்றைக்கி வந்து பார்த்தோம்னா ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ் இருக்கிறாங்கன்னா நான் ஒபீஸாக இருப்பாங்க.
ம். ஓகே.
ஸோ முன்னாடிலாம் குழந்தைகள் செஞ்ச ஒர்க் வந்து இப்போ யாரும் அந்த அளவுக்கு கூட இல்லை.
பண்ணுறதில்ல.
ஸோ அதனால் ஒபிசிட்டியும் வருது. ஸோ ஒபிசிட்டி இருக்க இருக்க அதனால் இதயம் சார்ந்த பிரச்சனைகள்லேருந்து அடுத்தது கண்டிப்பாக சுகர் வர வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இது எல்லாமே சுகரை நம்ம இந்த மாதிரியான லைஃப் ஸ்டைலில் இருக்கக்கூடிய நபர்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும்.
ஓகே.
சுகர் வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது.
ஓகே டாக்டர், உங்கள் கூட இந்த கான்வர்சேஷனில் நீங்கள் Diabetes பற்றி எவ்வளோ ப்ராப்பராக எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமோ அவ்வளோ சூப்பராக சொன்னீங்க. அண்ட் ஹெல்த்தி டிப்ஸ் நிஜமாலே எல்லாருக்குமே இந்த காலத்தில் இருக்கிறவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நான் நம்புகிறேன். Thank you so much.
Thank you.